P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது பெருமிழலை குறும்பநாயனார் என்பவரை பற்றி பார்ப்போம். தன்னால் பிடிக்க முடியாது போன காட்டு முயலை பிடிப்பதற்காக காலையில் சென்ற சிறுவன் கல் ஆயுதம் கொண்டு முயல் பதுங்கிய இடத்தை தோண்ட ஒரு நிலையில் கல் ஆயுதம் சிக்கிக் கொண்டது. அதை சிரமத்துடன் ஆட்டி வெளியில் எடுத்தான். அங்கு ஒரு கல் தென்பட்டது. கல் ஆயுதத்தால் குத்திய போது அது கல்லோடு மோதிய சத்தம் கேட்கவில்லை. அப்பொழுது அந்த கல்லிலிருந்து ஒரு ஒளி வெளிவந்து சிறுவனை சுற்றி அவனுள் மறைந்தது. தன்னிடமிருந்த மாட்டுக்கொம்பை எடுத்து ஊத ஊர் மக்கள் அங்கு திரண்டு வந்தனர். பெரியவர்களில் ஒருவர் உள்நோக்கி அது குன்றவில்லி சடைசாமி என்றார். உடன் அனைவரும் வணங்கி அந்த இடத்தை தோண்டினர். லிங்கம் தெரிந்தது. சிறுவன் தன் மீதுபட்ட ஒளியால் தியானத்தில் அமர்ந்தான். பல வருடங்கள் சென்றன. சிவனடியாரான அவரை பெருமிழலை குறும்பர் நாயனார் என்று வணங்கினர். தமிழகத்தில் உள்ள சிவாலயங்களை தரிசிப்பதும் அதற்கு பின் மிழலையூர் தங்குவதுமாக இருந்தார் இந்த நாயனார். திருத்தலத்தில் தங்கி சிவத்தொண்டு செய்து வந்தார். சுந்தரமூர்த்தி நாயனாரை குருவாகவும் திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை மனதில் நிறுத்தி எந்த நேரமும் யோகத்தில் ஆழ்ந்து அட்டமா சித்திகள் கைவரப் பெற்றார். குருவே சிவம் என்ற கொள்கையுடையவர். குரு நேரடியாக தோன்றாவிட்டாலும் மனதால் குருவை நினைத்து வழிபட்டு பெற வேண்டியதை பெறலாம். இவர் நம்பி ஆரூரர், அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார் என்பவரை தன் குருவாக மனதால் ஏற்றுக்கொண்டார். கையால் தொழுது வாயால் புகழ்ந்து கருத்தால் எண்ணி வழிபடுவார். நம்பியாருடைய நாமத்தை ஜெபித்து வந்ததால் அட்டமா சித்திகள் கைவரப்பெற்றார். அதாவது அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசாத்துவம், வசித்துவம் என்ற எட்டு அட்டமா சித்திகளை அவர் பெற்றார். இறைவனுடைய திருநாமம் ஐந்தெழுத்து. அதை போன்றே குரு பஞ்சாட்சரமாகிய அப்பரடிகள் திருநாவுக்கரசு என்ற குருநாமத்தை எழுதி சொல்லி தியானித்து சித்திகள் பெற்றார். குறும்பர் அடியவர்களுக்கு தொண்டு செய்து வாழ்ந்து வந்தார். அப்பொழுது நம்பியாரூரர் கொடுங்கோலூரை அடைந்தார். அஞ்சை களத்தில் உள்ள இறைவனை தொழுது பதிகம் பாடிய போது பெருமான் வெள்ளை யானையை அனுப்பி சுந்தரமூர்த்தி நாயனாரை கையிலை சேர்த்தார்.
நாளை தன் குருநாதர் ஆரூரர் கைலை செல்வார் என தன் யோக நெறியால் முதல் நாளே உணர்ந்தார் இந்த நாயனார். கண்ணில் மணியிழந்து ஒளியிழந்து வாடுகின்ற சில குருடர்களைப் போல் நான் குருநாதர் கையிலை சென்ற பின் வாழ மாட்டேன். கண் நான் என்றால் என்னுடைய ஒளி குருநாதர், என் அகக்கண் ஒளி இழந்துவிடும். எனவே சிவன்தாள் இன்றே சென்று அடைவேன் என்றார். எப்படி என்றால், யோக முறை கற்றதனால் பிரம்மநாடி வழி பிராணவாயுவை செலுத்தி நல்லறிவு மேற்கொண்டு மதிமண்டலத்தில் செலுத்தி பிரவணத்தால் திறக்கப்பட்ட கபால நடுவாயிலின் மூலம் முதல்வன் திருப்பாதங்களை ஒளி வடிவாக சென்று அடைந்தார். ஆண்டுதோறும் சுந்தரமூர்த்தி நாயனார் குரு பூஜை ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் நடக்கிறது. அதற்கு முந்தைய நட்சத்திரமான சித்திரையில் பெருமிழலை குறும்பநாயனார் குரு பூஜை நடக்கின்றது. ஆகவே அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பெருமிழலை குறும்பநாயனார் என்பவரும் போற்றத்தக்கவர். ஓம் நமச்சிவாய.